மதுரை ஆதீனத்தின் முன்ஜாமீனை விசாரணைக்கு மதுரை ஆதீனம் ஒத்துழைக்க மறுப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராகவேந்தர் இருக்கிறார். வணக்கம் ராகவேந்தர், கூடுதல் விவரம்.
வணக்கம். தருமபுரம் ஆதீனம் ஏற்பாட்டில் சென்னை காட்டாங்குளத்தில் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கடந்த மே மாதம் மதுரை ஆதீனம் காரில் வந்து கொண்டிருந்தார். அப்போது உளுந்தூர்பேட்டை சேலம் சேலம் ரவுண்டான பகுதியில் மதுரை ஆதீனத்தின் கார் மீது மற்றொரு கார் மோதி விட்டு நிற்காமல் சென்றதாக சென்றிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து மாநாட்டில் பேசிய மதுரை ஆதீனம் தன்னை கொலை செய்ய சதி நடந்துள்ளது என்றும் இதில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கலாம் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் தன் கார் மீது மோதிய காரில் வந்தவர்கள் குல்லா அணிந்திருந்தனர் எனவும் தாடி வைத்திருந்தனர் என்றும் கூறியிருந்தார். இது சமூக வலைதளத்தில் வயல வைரலானது. இரு மதத்தில் இடையே குழப்பத்தையும் மோதலையும் உருவாக்கும் வகையில் மதுரை ஆதீனம் பொய்யான தகவலை பரப்பியதாக கூறி சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் சென்னை சைபர் கிரைம் போலீசார் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் ஆதீனத்துக்கு எதிராக நான்கு பிரிவில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்து மதுரை ஆதீனத்துக்கு முன்ஜாமீன் வழங்கி வழங்கி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்றும் மதுரை ஆதீனத்திற்கு நீதிபதி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையானது விசாரணையை விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் மதுரை ஆதீனம் இந்த விபத்து நடந்த போது நான் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது சென்னை சைபர் கிரைம் போலீசார் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கலை ஒன்று செய்திருந்தனர். அதாவது இந்த மதுரை ஆதீனத்துக்கு எதிராக தொடரப்பட்ட சென்னை சென்னை வலைதள வலைதள குற்றப்பிரிவு காவல் நிலைய வழக்கில் சென்னை முதன்மை அருமை நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கிய போதிலும் இந்த வயதை சுட்டிக்காட்டி விசாரணை அதிகாரி நேரில் சென்று விசாரணை செய்ய அறிவுறுத்தி இருந்தது. இதனைத் தொடர்ந்து விசாரணை அதிகாரி கடந்த இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினொன்று மூணு பதினோரு மணி அளவில் தனது விசாரணையை தொடங்கி தொடங்கியிருக்கிறார். இது இந்த நிலையில் ஆதீனத்தில் விசாரணை செய்யும் போது ஆதீன ஆதரவாளர் விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருந்ததாகவும் ஆதீனத்திலும் விசாரணை அதிகாரி விசாரணை செய்யும் பொழுது விசாரணைக்கு ஆதீனம் ஒத்துழைக்கவில்லை என்றும் ஆதீனத்துக்கு வழங்கிய முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி மதுரை ஆதீனத்திற்கு எதிராக தரப்பில் வழக்கு தாக்கல் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வழக்கு இன்று இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள் முன்பையில் சட்ட நிலையத்திற்கு விசாரணைக்கு வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதில் அவருக்கு முன்ஜாமீன் ரத்து செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.